டிவி, ஸ்மார்ட்போன் அல்லது லேப்டாப் வாங்க திட்டமிட்டிருந்தால் விரைந்து வாங்குவது நல்லது. வரும் வாரங்களில் மின்னணு சாதனங்களின் விலை நான்கு முதல் எட்டு சதவீதம் வரை மேலும் உயரலாம் என தொழில் வட்டாரங்கள் எச்சரிக்கின்றன. ஏற்கனவே நவம்பர், டிசம்பர் மாதங்களில் மூன்று சதவீதம் முதல் இருபத்தி ஒன்று சதவீதம் வரை விலை உயர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வுக்கு முக்கிய காரணம் மெமரி சிப் விலைகள் கடுமையாக உயர்வதே. செயற்கை நுண்ணறிவு மற்றும் உயர் செயல்திறன் கணினி பயன்பாடு அதிகரித்ததால் மெமரிக்கு தேவை உயர்ந்து செலவுகள் உயர்ந்துள்ளன. கவுண்டர் பாயிண்ட் ரிசர்ச் தகவலின்படி உலக மெமரி சந்தை தற்போது ஹைப்பர் புல் கட்டத்தில் உள்ளது. கடந்த காலாண்டில் ஐம்பது சதவீதம் உயர்ந்த விலைகள் தற்போதைய காலாண்டில் மேலும் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம், ஏப்ரல் ஜூன் இடையில் கூடுதல் இருபது சதவீதம் உயரலாம். ஜனவரியில் விவோ, நத்திங் போன்ற நிறுவனங்கள் ரூபாய் மூவாயிரம் முதல் ஐயாயிரம் வரை விலையை உயர்த்தியுள்ளன. சாம்சங் போன்றவை தள்ளுபடிகளை குறைத்துள்ளன. சில நிறுவனங்கள் கூறு தரத்தில் மாற்றம் செய்யவும் வாய்ப்பு உள்ளது. மெமரி சிப் பற்றாக்குறை காரணமாக டிவி தயாரிப்பாளர்கள் விலையை ஏழு முதல் பத்து சதவீதம் உயர்த்தியுள்ளன. லேப்டாப் விலைகள் ஐந்து முதல் எட்டு சதவீதம் உயர்ந்துள்ளன. ஏஐஎம்ஆர்ஏ தகவலின்படி மொத்த விலை உயர்வு முப்பது சதவீதம் வரை செல்லக்கூடும். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்மார்ட்போன் விற்பனை பத்து முதல் பன்னிரண்டு சதவீதம் குறையலாம். குறிப்பாக ரூபாய் இருபதாயிரத்துக்கு கீழான பிரிவில் தாக்கம் அதிகமிருக்கும். ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியும் அழுத்தத்தை அதிகரிக்கிறது.